மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி அமித்ஷா காம்பினேஷனோட ஸ்டைலு இப்படி அராஜகமா செய்யறது தான். குஜராத்ல ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி ஏற்படுத்திய வலிதான் இந்த நடவடிக்கைக்கு முக்கிய காரணம் தான் வட இந்திய பத்திரிகைகள் வர்ணிக்கின்றன. ரஃப்லி 8 to 10% ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க ஆம் ஆத்மி. காங்கிரஸோட சேரும்போது அந்த 100% அப்படிங்கிற வெற்றி வாய்ப்பு இப்ப கிடையாது. அப்போ 26 சீட்ல 4 சீட்டு வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஜெயிக்குது அப்படின்னா எப்படி ஜெயிக்குது? ஆம் ஆத்மி போய் காங்கிரஸோட சேர்ந்ததுனால தானே ஜெயிக்குது. அப்போ ஆம் ஆத்மியை பழிவாங்க, காங்கிரஸ் காங்கிரஸையும் பழிவாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் பிராக்டிகலா சேம் வழக்குல வந்து சிபிஐயால வந்து விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு. அப்புறம் அவர் ரிலீஸ் ஆகி வந்தாச்சு. அதுக்கு பிறகு அதே வழக்குல வந்து மீண்டும் வந்து அதை உடனே இடி டேக் ஓவர் பண்ணிக்குது. பிராக்டிகலா ரெண்டு விசாரணையை சட்டம் பேன் பண்ணுது. ஏன்னா ரெண்டு தண்டனை கொடுக்க முடியாது. அதனால சட்டம் வந்து அதை அனுமதிக்கிறது இல்லை. ரெண்டு அமைப்பு ஒரே நேரத்துல ஒரு மேட்டர்ல விசாரணை நடத்துறதே வந்து அது நீதிக்கு புறம்பானது. ஆனா தொடர்ந்து கவிதா அரெஸ்ட், கவிதாவுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அரசுனா பாரதிய ஜனதா நடப்பு அரசு போற போக பார்த்தா தேர்தல் முடியறதுக்குள்ள இந்தியாவில இருக்கிற முக்கியமான எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே கைது பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன், ராகுல் காந்தி உட்பட. பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் பெரிய சாம்பிள் தான் நான் நினைக்கிறேன்.
வணக்கம். இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
என்னதான் சார் ஆச்சு நம்ம நாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் எல்லா முனையிலிருந்தும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ரொம்ப தீவிரமாக விசாரணை அமைப்புகள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் ரிமாண்ட் என்பது இந்திய வரலாற்றிலேயே முதல் முறை அப்படிங்கிறதுல தொடங்கி இப்ப காலையில மஹுவா மொய்த்ரா வீட்டுல ரைடு, இன்னொரு ஆம் ஆத்மி எம்எல்ஏ வீட்டுல ரைடு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பாஜகவினுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவாக constitutional morality, good governance, constitutional trust, இந்த மூணும் வந்து முக்கியங்க. கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டினா அந்த அரசியல் சாசனத்துக்கு விசுவாசமாக இருத்தல், rule of law. Good governance உங்களுக்கே தெரியும், நல்ல ஆட்சி. கான்ஸ்டிடியூஷனல் ட்ரஸ்ட், கான்ஸ்டிடியூஷன் பேரில் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இந்த மூணுமே வந்து பிஜேபி ஆட்சியில் இல்லை. இப்போ ஆஃப் லேட், அதாவது 2019லேருந்து பார்த்தீங்கன்னா, 2019 ஆர்டிகல் 370 ரத்துல இருந்து எல்லாமே வந்து இந்த மூணு பிரின்சிபல்ஸுக்கும் அகேன்ஸ்ட்.
வரிசையா பிஜேபி எடுத்திருக்கிற எல்லா நடவடிக்கைகளும் இப்ப வந்து ரெய்டு கைதை இப்ப பாக்குறவங்க. 2019 என்ன நிலைமை இருந்துச்சு? ஆர்டிகல் 370 ரத்து பண்ணும்போது யார்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்க? ஒருதலை பட்சமான நடவடிக்கை தானே. 3 சட்டத்தை மாத்தினாங்க, ஐபிசி, சிஆர்பிசி. இன்னமும் எங்களுக்கெல்லாம் வழக்கறிஞர்களுக்கு இது வாயிலே நுழையலைங்க. யார்கிட்ட கேட்டாங்க? சரி, ஒரு மெஜாரிட்டி இருக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கும் போது கன்சல்ட் பண்ண வேண்டிய ஒரு சட்ட குழு, ஒரு பார் கவுன்சில் இங்கே கூட கன்சல்ட் பண்ணலையே. அவர் பாட்டு அமித்ஷா நினைச்சாரு, மாத்தினாரு. அப்படிதான் அது போயிட்டு இருக்கு. இன்னைய தேதி வரைக்குங்க அது புதுசா வந்ததுன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் கூட போட முடியாது. இப்போ சென்ட்ரல் ஏஜென்சிஸை தவறா பயன்படுத்துறதும் இந்த 3 பிரின்சிபிள்ஸுக்கும் எதிர் தான். இன்னைக்கு கூட ஹிந்துல வந்து எடிட்டோரியல்ல அது ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. இல் டைம்டு பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ்ல வந்து டைமிங் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த டைமிங் தேர்தல் காலகட்டம் வாக்குப்பதிவு நமக்கு முதல் ஃபேஸ்ல வந்துருது, டெல்லிக்கு வேற ஃபேஸ்ல வரலாம். என்றாலும் அரசியல் ரீதியாக அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பழிவாங்கும் நடவடிக்கை தான். இப்போ இன்னைக்கு மஹுவா மொய்த்ரானா அதுவும் பழிவாங்கும் நடவடிக்கை தான். இன்னும் சொல்ல போனால் எவ்வளவுதான் வந்து உயர்ந்த நோக்கங்கள் இருந்தாலும் அரசியல்ல டைமிங் சரியில்லை அப்படின்னா எல்லாமே அவுட்டுங்க. பிஜேபி வந்து அதை நோக்கி தான் போகுது. அதாவது அவங்களே கொட்டி கவிழ்த்துறாங்க. 2014 மோடி வரும்போது மோடிக்கு வந்து குட்வில் இருந்துச்சு ஆக்சுவலா. என்ன காரணம்னா குஜராத் சீஃப் மினிஸ்டரா அவர் வந்து பெரிய அளவுக்கு முன்னேற்றி இருக்காரு இப்படிங்கிற ஒரு குட்வில் இருந்துச்சு. 2019 ஓரளவுக்கு அந்த குட்வில் பிரதிபலிச்சு. 14, 19 ஆக்டிவிட்டியில ஒரே ஒரு மோசமான நடவடிக்கைங்கிறது பண மதிப்பிழப்பு. அதுவுமே யாரையுமே அவர் கன்சல்ட் பண்ணல. அதாவது இவங்க ஸ்டைலே இதுதான். இப்பதான் நம்ம புரிஞ்சுக்கிறோன்ற மோடி அமித்ஷா காம்பினேஷனோட ஸ்டைலே இப்படி அராஜகமா செய்யறது தான். இப்போ வந்து நமக்கு 19 2024 காலகட்டத்தில் இது பளிச்சுன்னு புரியுது. 14, 19 காலகட்டத்தில் பண மதிப்பிழப்பு மட்டும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஜிஎஸ்டி ரெஜிமை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அது ரெண்டுமே வந்து பொருளாதார நடவடிக்கையா போயிடுச்சு. காமன் மேனுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்னு தெரியல. பண மதிப்பிழப்பு வந்து அந்த உயிரிழப்பு இதெல்லாம் வந்து காமன் மேனுக்கு ரீச் ஆச்சு. ஆனாலும் வந்து சூரத் மாதிரியான பெரிய தொழில் நகரங்கள்ல கூட மீண்டும் வந்து குஜராத்லயும் பெரிய அளவுக்கான வெற்றி வாய்ப்பு 100% வெற்றி வாய்ப்பு இல்லையா 2019. ஆனா அதுக்கு பிறகு ஒரு ஹம்பிள்னஸ் வரணுங்க. எப்போதுமே நம்ம மேல போக போக பெருக்கத்துள் வேண்டும் பணிவு தானே. மேல போக போக வந்து நம்ம வந்து தாழ்மையாகவும் பணிவாகவும் இருக்க கத்துக்கிடணும். ஆனா அது அராஜகமா இருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணும்போது வாக்காளர்கள் தூக்கி எறிவார்கள் என்பதுதான் என் கருத்து.
இப்ப இந்த இடம் கெஜ்ரிவாலினுடைய கைது அப்கோர்ஸ் ஆம் ஆத்மிக்கு டெல்லியிலையும் பஞ்சாப்லயும் ஹோல்ட் இருக்குனாலும் ஒரு அக்செப்டன்ஸ் என்பது குஜராத்ல இருந்து பல இடங்கள்ல ஒரு மாற்று அப்படிங்கிற லெவலுக்கு குரோ ஆக ஆரம்பிச்சிருந்தது. ஓரளவுக்கு வேவரிங் ஓட்டர்ஸாக இருப்பாங்கல்ல, யாருன்னே முடிவு பண்ணாம, அவங்க எல்லாமும் கூட இப்ப இது இந்தியா கூட்டணி பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாங்க. இப்போ குஜராத்ல ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி ஏற்படுத்திய வலிதான் இந்த நடவடிக்கைக்கு முக்கிய காரணம்னு தான் வட இந்திய பத்திரிகைகள் வர்ணிக்கின்றன. என்னன்னா அங்க ரஃப்லி 8 to 10% ஓட்டு வந்து பல இடங்கள்ல வாங்கியிருக்காங்க ஆம் ஆத்மி. காங்கிரஸோட சேரும்போது அந்த 100% அப்படிங்கிற வெற்றி வாய்ப்பு இப்ப கிடையாது. 26 சீட்ல நிறைய சீட்டுகள் வந்து பிஜேபி பிடித்தாலும் தோல்வி தழுவுது அப்படிங்கிறதே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஜனநாயகத்துல வெற்றியும் தோல்வியும் வந்து மாறி மாறி வர்றதுங்கிறது கூட உணர மாட்டேன்றாங்க. 100% வெற்றி போன தடவை அப்படின்னா இந்த வாட்டி 150% வெற்றின்னு நினைப்பாங்க போல இருக்கு. 26 சீட்டு தானே வெற்றி பெற்றிருக்கோம் குஜராத்ல, 50 சீட்ல வெற்றி பெறணும், மொத்தமே இருக்கிறதே 26 தானங்க ஐயா அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல 50 இருந்தா நல்லா இருக்கும், ஆனா பக்கத்து மாநிலத்துல இருந்தா சேர்த்துருங்க, இப்படி அராஜகமா எது வேணாலும் செய்யலாங்கிற ஒரு மனநிலை. அப்போ 26 சீட்ல 4 சீட்டு வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஜெயிக்குது அப்படின்னா எப்படி ஜெயிக்குது? ஆம் ஆத்மி போய் காங்கிரஸோட சேர்ந்ததுனால தானே ஜெயிக்குது. அப்போ ஆம் ஆத்மியை பழிவாங்க, காங்கிரஸ் காங்கிரஸையும் பழிவாங்க. அவங்க வந்து தேர்தல் டைம்ல அவங்க ஸ்பெண்ட் பண்ண முடியாம பாத்துங்க. சரி, அபிஷியல் ஸ்பெண்டிங் இருக்குல்ல, ஒரு கட்சிக்கு பல வகையில நிதி உதவும், எல்லாமே வந்து கணக்குல செலவழிக்கிறாங்கிற வாதத்துக்கு நான் வரவே இல்லை. எத்தனையோ தேர்தல்கள் அதெல்லாம் பார்த்தாச்சு. ஆனா அபிஷியலா சில விஷயங்கள் செய்ய வேண்டியது வரும், அது கண்டிப்பாக வந்து அக்கௌண்ட்ல ஏறித்தான் செய்யும். அப்போ நீங்க வந்து பேங்க் அக்கௌண்ட்லாம் முடக்கிட்டீங்கன்னா அபிஷியலா எந்த செலவுமே காட்ட முடியாது. ஒரு கட்சியோட தலைமை அவங்க வந்து வேட்பாளர்களுக்காக செலவு செய்யற எந்த செலவுமே வேட்பாளர் கணக்குல வராது. ஆனா இப்போ வந்து கட்சியோட தலைமை செலவு செய்யறதுக்கு அவங்க வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இஷ்யூ பண்றதுக்கு ஸ்கோப் இல்லை. காரணம் வந்து பேங்க் அக்கௌண்ட் முடங்கியாச்சு. அப்போ வேட்பாளர்கள் செய்யற செலவு, வேட்பாளர் தான் இப்போ இந்த செலவு கணக்கு எழுதணும். இப்போ இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் அபிஷியல் செலவு கணக்கு தேர்தல் கமிஷன் அலோவ் பண்ணிருக்கு ஒரு எம்பிக்கு.
தேர்தல் ஆணையம்.
அன்அபிஷியலா நிறைய செலவாகும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அபிஷியல் செலவு கணக்கு காட்டுறதுக்கே இப்போ வழி இல்லாம மாட்டுது இல்ல. அப்போ போஸ்டர்ல இருந்து பப்ளிசிட்டி மெட்டீரியல்ல இருந்து எல்லாமே வேட்பாளர் அவரோட அந்த 1 crore பட்ஜெட்டுக்குள்ள தான் காட்டி ஆகணும். அப்ப அது பெரிய ஹேண்டிகேப் இல்லையா? ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது, 2 பேரும் ஓடுறாங்க, ஒருத்தர் ஜெயிச்சிருவார் போல தெரியுது அப்படின்னா அவர் காலை மடக்கி கட்டி விடுங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி தான். கால் தான் இருக்குல்ல, ஒரு கால் இருக்குல்ல, ஓட வேண்டியதானே. நீ திறமையானவனா இருந்தா ஒத்த காலை வச்சுட்டு ஓடு, நாங்க 2 காலை வச்சுட்டு ஓடுறோம், அது வேற விஷயம். நீ ஒரு காலை வச்சுட்டு ஓடணும்ல, ஒரு கால் கட்டி இருக்கு, அந்த காலில் வந்து அடிபட்டு இருக்கு, அதனால கட்டு போட்டிருக்கோம்னு அதுக்கு ஒரு ரீசன் சொல்றது. இப்படியான ஒரு மனநிலை ரொம்ப ஆபத்தானதுங்க. பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் பெரிய சாம்பிள்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இது வந்து வாக்காளர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்பதுதாங்க என் கருத்து.
இல்ல 370, 400, 420ன்னு கணக்கு சொல்றவங்க இதை ஏன் பண்றாங்கிற கேள்வி வருது. அவ்வளவு கிரேட்னஸ்க்கு நம்ம போவோம் அப்படின்னா ஒரு தன்மையோட நடத்துவது தானே, அரவணைக்கக்கூடிய இடம் தானே வரணும். அப்ப அதுல நம்பிக்கை இல்லையோ?
அதாங்க நான் சொன்னேன். கரெக்டு. அதாவது பெருக்கத்துள் வேண்டும் பணிவுங்கிறதே அதுதான். ரொம்ப சிம்பிளான ஒரு தமிழ் மேற்கோள் தான் அது. நீங்க அதிகமாக வளர வளர ரொம்ப ரொம்ப ஹம்பிள் ஆயிட்டே வரணும். அந்த தாழ்மை தான் உங்களை மேலும் உயர்த்தும். ஆனா நீங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், அப்படியான தாழ்மை எதையுமே அவங்க கடைபிடிக்கல. தொடர்ந்து அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து அவங்க நடந்து கொள்கிற முறை, அவங்களோட மேடை பேச்சு, அவங்க வந்து பாடி லாங்குவேஜ் எல்லாத்துலயுமே அந்த அரகன்ஸ் வெளிப்படுதுங்க. அதுல எனக்கு என்னமோ சந்தேகம் இல்லை. பொலிட்டிக்கல் அரகன்ஸ் எல்லா வட இந்திய பத்திரிகையிலிருந்து தமிழ்நாட்டு பத்திரிகைகள் வரைக்கும் பெரும்பாலான பத்திரிகைகள் தலையங்கத்துல கண்டிச்சு தான் எழுதியிருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் பிராக்டிக்கலா சேம் வழக்குல வந்து சிபிஐயால வந்து விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு. அப்புறம் அவர் ரிலீஸ் ஆகி வந்தாச்சு. அதுக்கு பிறகு அதே வழக்குல வந்து மீண்டும் வந்து அதை உடனே இடி டேக் ஓவர் பண்ணிக்குது. இடியோட பிரச்சனை என்ன? எந்த ஒரு அமைப்பும் ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் போட்டா இடி அதுக்குள்ள புகுந்து சட்டவிரோத பணம் பரிமாற்றம்னு சொல்லிடும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். ஆனா ஏற்கனவே ஒரு அமைப்பு விசாரிச்சு தானே இருக்கு. பிராக்டிக்கலா ரெண்டு விசாரணையை சட்டம் பேன் பண்ணுது. ஏன்னா ரெண்டு தண்டனை கொடுக்க முடியாது. அதனால சட்டம் வந்து அதை அனுமதிக்கிறது இல்லை. ரெண்டு அமைப்பு ஒரே நேரத்துல ஒரு மேட்டர்ல விசாரணை நடத்துறதே வந்து அது நீதிக்கு புறம்பானது.
டபுள் ஜியோபாடி.
அப்படி நடத்தக்கூடாது. ஆமா, டபுள் ஜியோபார்டி, கடுமையான டபுள் ஜியோபார்டி. எப்படி தண்டனை கொடுப்பீங்க நீங்க? சிபிஐ வழக்குக்கு ஒரு தண்டனை, சேம் மேட்டர்ல இடி வழக்குக்கு ஒரு தண்டனை கொடுப்பீங்களா? எந்த ஒரு விசாரணையும் தண்டனையில முடியணும்ல. அப்ப இன்னைக்கு தலைங்க ஹிந்து தலைங்க அது ரொம்ப தெளிவா எழுதியிருக்காங்க. ஏற்கனவே வந்து இவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு மீண்டும் வந்து பெயில்லாம் வாங்கி சிபிஐல வந்தாரு. அப்ப பெயிலே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினைப்புலதான் இடி உள்ள வருது. சிபிஐ வழக்குலையோ பிற வழக்குகள்லையோ பெயில்ங்கிறது it's a நாம். இந்த வழக்குல வந்து பெயில்ங்கிறது சட்ட பிஎம்எல்ஏ வழக்குல பெயில் கிடைக்காது. அப்ப பிஎம்எல்ஏ கொண்டு வந்து போடு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. அது போக 2 வருஷமா நீங்க இந்த மேட்டர்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? It's a policy மேட்டருங்க. எக்ஸைஸ் பாலிசியை மாத்திருக்கு. எக்ஸைஸ் பாலிசியை மாத்தினது மூலமா உனக்கு இல்காட்டன் வெல்த், சட்டவிரோத பணம் உனக்கு கிடைச்சிருக்கு, ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட்டு பலமுறை சொல்லுது. இதே சிசோடியா வழக்கிலே சொல்லுது, நீங்க ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னா ஐயன் திரிபுர செயின் ஆஃப் இல்காட்டன் மணியை நீங்க காட்டணும். யாரு கொடுத்தா அதுல இருந்து ஆரம்பிச்சு எப்படி கொடுத்தாங்க வரிசையா ஆரம்பிச்சு கடைசியில எண்டுல வந்து இந்த அக்யூஸ்ட் இருக்கணும். அப்பதான் வந்து அந்த செயின் வந்து புருவ் ஆகும். இடையில ஒரு கண்ணி இருந்தாலும் செயின் புருவ் ஆகாது. சிசோடியா வழக்குல நீங்க என்ன செயின் இது வரைக்கும் காட்டியிருக்கீங்கன்னு இடி கிட்ட கேட்டாச்சு. அவங்க ஒன்றும் பதிலே சொல்றது இல்லை அதுக்கு.
அப்போ ஏற்கனவே 2 வருஷமா இந்த வழக்கு விசாரணையில இருந்து இன்னைய தேதி வரைக்கும் அது எந்த ஒரு அடுத்த கட்டத்துக்கு அது நகர மாட்டேங்குது. ஆனா தொடர்ந்து கவிதா அரெஸ்ட், கவிதாவுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட்னா இது வந்து ஒரு தூண்டில் போடுகிற எக்ஸசைஸ் தானே. தூண்டில போட்டு கிடைக்கிறத அள்ளு அப்படிங்கிற ஒரு மனோபாவம் தானே. கொச்சின் இங்கெல்லாம் போனீங்கன்னாங்க சைனீஸ் நெட்டுன்னு அது ரொம்ப காலங்காலமா சைனீஸ் ஃபிஷிங் நெட்டு, சீனால வந்து மீன் பிடிக்கிற முறை. ஒண்ணுமே இல்லை, ஒரு பெரிய பெரிய உயரமான மூங்கில் களிகள்ல ஒரு பெரிய வலைய மாட்டி அப்படியே வந்து அந்த உப்பங்களிக்குள்ள அமுத்தி விட்டுருவாங்க. அவ்வளவுதான், வேலையே கிடையாது. மீன்கள் வந்து அந்த பக்கம் சுத்திட்டு இருக்கிற மீன்கள் அந்த வலைக்குள்ளே இருக்கும், தண்ணியும் வலையுமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைம் முடிஞ்ச உடனே அப்படியே அந்த வலையை மேலே தூக்கிடுவாங்க, உள்ள இருக்கிற மீன் எடுத்துக்குவாங்க, திருப்பி உள்ள போடுவாங்க. கிட்டத்தட்ட இது அப்படிதான் இருக்கு. 2 வருஷம் இந்த நான் சொல்ற சைனீஸ் ஃபிஷிங் நெட்டு பல வருஷமா அதே இடத்துல அப்படியே இருக்குங்க. இவங்களும் அந்த வழக்கை 2 வருஷமா அப்படிதான் வச்சிருக்காங்க. எப்பெல்லாம் வந்து என்னெல்லாம் கிடைக்குதோ அதை அள்ளு அப்படிங்கிற ஒரு மனோபாவம். இவரோட இந்த சரத்சந்திர ரெட்டி அவரு வந்து இந்த வழக்குல கைது செய்யப்படுறாரு. எப்போ? நவம்பர் மாதம்னு நினைக்கிறேன். கைது செய்யப்பட்ட பிறகு அவங்க ஃபாதர் இருக்கிற ஒரு நிறுவனம், ஃபார்மா நிறுவனம், ஒரு 5 கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்டு கொடுக்குது. அப்புறம் இவர் ஜாமீன் கேட்டு வராரு. இடி வந்து அப்ஜெக்டே பண்ணல அந்த ஜாமீனுக்கு. ஜாமீன் கிடைச்சிருச்சு. ஜாமீன் கிடைச்ச பிறகு அவர் வந்து அப்ரூவரா மாறுறாரு. இதே வழக்கு, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்க அதே வழக்கு. அப்ரூவரா மாறின பிறகு மேற்கொண்டு ஒரு 25 கோடி ரூபா எலக்ட்ரல் பாண்டு கொடுக்குறாங்க, நன்கொடை கொடுக்குறாங்க. அப்போ அப்ரூவருங்கிற ஒரு நபரோட குவாலிட்டியே சஸ்பெக்டுங்க. எல்லாரும் அப்ரூவர் ஆகி அதை வச்சு தண்டனை எல்லாம் கொடுக்க முடியாது. அப்ரூவருக்கு வந்து எந்த விதமான நோக்கமும் இருக்கக்கூடாது, கெடு நோக்கம், மென்ஸ்ரியா இருக்கக்கூடாது. ஆனா இதுல இருக்கு, நல்லா தெளிவா தெரியுது, இந்த செயின் புரியுது. இப்போ இடி எப்போல்லாம் பாயுதோ அப்போல்லாம் வந்து எலக்ட்ரல் பாண்டு வருது. இடிக்கும் இபிக்கும் இடையில வித்தியாசமே இல்லை, ஒரு எழுத்து தான் அது. இடி, இது எலக்டோரல் பாண்டு இபி, இதை தாண்டி எந்த வித்தியாசமும் இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் பாரதிய ஜனதா நடப்பு அரசு போற போக பார்த்தா தேர்தல் முடியறதுக்குள்ள இந்தியாவில் இருக்கிற முக்கியமான எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே கைது பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன், ராகுல் காந்தி உட்பட. என்ன காரணம்னா, ராகுல் காந்தி நேஷனல் ஹெரால்டு அந்த வழக்கு ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு, ரைட்டு. அதுல ஒரு சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தை போட வேண்டியதானே, வேற என்ன இருக்கு? அது எதையுமே ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைல்ல. இடியோட அலிகேஷன் தானே. நீங்க வந்து பணம் உங்களுக்கு வந்திருக்கு, அதை நீங்க வந்து சட்டவிரோதமா வந்து இல்காட்டன் வெல்த்து. இப்போ ஐடியில வந்து பேங்க் அக்கௌண்ட் முடக்கினதுக்கான அப்பீல்ல ஹைகோர்ட் வந்து காங்கிரஸ் அப்பீல வந்து ரிஜெக்ட் பண்ணிருச்சு. பண்ணும்போது என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து இவ்வளவு கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டுக்குள்ள வந்திருக்கு, அக்கௌண்ட்டுக்குள்ள அன்அக்கௌண்டட்ல அக்கௌண்ட்டுக்குள்ள வந்திருக்கு, ஆனா அது வந்து உங்களுக்கு எஸ்கேப்டு இன்கமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அடிப்படையில வந்து பார்ட்டி கட்சிகளோட இன்கம் டேக்ஸ் அது வந்து டோட்டலா வேறங்க, வேற கான்செப்ட். நம்மள மாதிரியான தனி மனித தனியார் இன்கம் டேக்ஸ் இல்ல வியாபாரிகள் இன்கம் டேக்ஸ் இல்ல டிடிஎஸ் சோர்ஸ்ல டிடெக்ட் பண்ண இன்கம் டேக்ஸ் அப்படியான கான்செப்ட் கிடையாது. ஆனா அப்படிதான் அது பிக்சரைஸ் பண்ணுது ஐடி. ஐடி பிக்சரைஸ் பண்ணும்போது அது ஹைகோர்ட் ஏத்துக்குது. கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் வரணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரதுன்னா இந்த அடுத்த ஒரு வாரம் ஹோலி ஹாலிடேஸ், சுப்ரீம் கோர்ட்டு கிடையாது. அப்புறம் அதுக்கு பிறகு வந்து சுப்ரீம் கோர்ட்டு கூடி முடிவெடுக்கிறதுக்குள்ள சம்மர் ஹாலிடேஸ் வந்துடும். அதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சிருமா. அது வரைக்கும் ஒரு காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சி வந்து பேங்க் அக்கௌண்ட்டே ஆப்ரேட் பண்ண முடியாம போறதுல அர்த்தமே இல்லையே. அப்படின்னா அவங்க வேற புது பேங்க் அக்கௌண்ட்லாம் கிரியேட் பண்ணணும். அப்போ தேர்தல் நேரத்துல ஒரு பிரச்சாரத்தை பண்ண வேண்டிய தலைவர்கள், பரப்புரையில தீவிரமா ஈடுபட வேண்டிய தலைவர்களோட பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸை முடக்கிறாங்க. அப்போ அது தேர்தலில் வந்து பிஜேபிக்கு சாதகம்னு அவங்க நினைக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்லி இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியாவது வந்து அந்த 2014 காலகட்டத்தில் கூட சோசியல் மீடியாலாம் இவ்வளோ ஆக்டிவாக கிடையாதுங்க. 19 வரைக்குமே மெயின் மீடியா தான். ஸோ மெயின் மீடியாவை வளைச்சிக்கிட்டாலே போதும். பிரிண்ட் மீடியா ரொம்ப ஸ்லோ. ஆனால் இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. எல்லா விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் நடக்கும் போதே வந்து மக்களுக்கு தெரிஞ்சிருது. Because செல்போனோட பெனிட்ரேஷன். பிஜேபிக்கு எதிராக தான் முடியுங்கிறது என்னோட கருத்து.
நீங்க இந்த செயின் கான்ஸ்பிரசி இதெல்லாம் குறிப்பிடும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. ரெட்டை இலைக்கு டிடிவி தினகரன் லஞ்சம் கொடுக்க போனார்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருக்கு கொடுக்க போனாருன்னு தெரியாமலே தான். நீங்க அப்கோர்ஸ் கூட்டணி எல்லாம் மாறிடுச்சுனாலும் அந்த முன்னுதாரணங்கள் இருக்கிறது. சார், இப்ப இந்தியா கூட்டணி இந்த
இருக்குது. இந்த ஹிந்து தலையங்கத்தை அதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க எந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் அல்டிமேட்லி பிஜேபியில சேர்ந்தீங்கன்னா குற்றச்சாட்டு எரேஸ் ஆயிருது, அதையும் வாக்காளர்கள் கவனிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்ற சரிதான்,
மாத கடைசியில இந்தியா கூட்டணி இந்தியா அலையன்ஸ் என்ன மமதா இந்தியா கூட்டணிக்கு நான் சாலிடாரிட்டில இருக்கேன், என் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அனுப்புறேன் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாருக்குமான பிரச்சனை அப்படிங்கிற ஒரு புரிதல் வருது, ஒரு ஜெல் வர்றதை பார்க்க முடியுது. இந்த மாச கடைசியில எல்லாரும் சேர்ந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ரெப்ரசன்டேஷன் ரேலின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்னன்னா, எலக்டோரல் பாண்ட பிஜேபி நினைச்ச மாதிரியே டைவர்ட் பண்ணிருச்சு, எல்லாரும் இனிமே பிஜேபி செட் பண்ண அஜெண்டாக்கு போறாங்கிற ஒரு விஷயம் வருது இல்லை, எப்படி டேக்கிள் பண்ணுவாங்க சார்?
அது உண்மைதாங்க. வேணா ஒரு செய்தி உலகங்கிறது செய்திகள் அடிப்படையில இயங்குறது. அப்போ ஒரு செய்தியை விட இன்னொரு செய்தி புதிதாகவும் பெரிதாகவும் வரும்போது அதை நோக்கி தான் போகும். ஆனா நான் எப்படி பாக்குறேன்னாங்க, வீடியோ உலகம்னு பாக்குறேன். இப்போ செய்தி உலகம் இல்லை, இது பழைய டெக்னிக், அது டைவர்ட் பண்றது. வீடியோ உலகத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லா வீடியோக்களும் எப்போதும் அவைலபிளா இருக்கு.
அது வந்து கிளிப்பிங்ஸாகவோ இல்லை பெரிய வீடியோவாகவோ எப்போதும் அவைலபிளா இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் யூடியூப் மாதிரியான தளங்கள்ல நீங்க 5 நிமிஷம் மட்டும் பார்க்கறது கூட இப்போ ஆப்ஷன் வந்துருச்சு. முன்னாடி வந்து நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணி பெரிய வீடியோ எடுத்து அதுக்குள்ள வந்து அதை ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த குறிப்பிட்ட 5 நிமிஷத்தை மட்டும் நம்ம பார்க்கணுங்கிற நிலைமை இருந்துச்சு. இப்போ அது கூட இப்போ மாறுது. அப்போ செய்தி உலகத்துக்கும் வீடியோ உலகத்துக்குமான வித்தியாசம் என்னன்னா, வீடியோ உலகத்துல வந்து எதையுமே வந்து நீங்க டைவர்ட் பண்ண முடியாது. எல்லாமே அவைலபிளா இருக்கும். ஃபேக்ட் எல்லாமே அவைலபிளா இருக்கும் பப்ளிக் நாலேஜுக்கு. அப்போ திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தினாலே போதும். இப்போ ஞாபகப்படுத்துறதுக்கு வந்து கண்டிப்பா வந்து சமூக ஊடகங்கள் இருக்கு, அவங்க ஞாபகப்படுத்திட்டே தான் இருக்காங்க. இபி வந்து என்னதான் டைவர்ட் பண்ணதா சொன்னாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதான பிறகும் இன்றைய தேதி வரைக்கும் எலக்டோரல் பாண்டோட பல்வேறு ஸ்கேம்ஸ், அப்புறம் எப்படி ரெய்டுக்கு பிறகெல்லாம் எலக்டோரல் பாண்டு வந்ததுங்கிற அந்த லிங்க்கு எல்லாமே இணையத்துல வந்து சர்வ சுதந்திரமா வந்துட்டு தானே இருக்கு. எல்லாரும் அதை பார்த்துட்டு தானே இருக்கோம். அதனால அப்படி டைவர்ஷன்ங்கிற அந்த ஓல்டு டெக்னிக் இப்போ பாசிபிளாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு.
நீங்க சொன்னதுக்கு நான் ஒரு உதாரணம். எப்பயோ பேசின ஒரு விஷயம் அந்த வீடியோ திரும்ப வந்துதான் நாமக்கல் வேட்பாளரை மாத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சமீபத்திய உதாரணம்.
ஆமா, உண்மை. பல பல நேரங்கள்ல அதை பார்க்கலாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லை, எப்போதோ பேசிய விஷயம்தான். தருமபுரியில ஒரு வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணது பாமக. ஆனா அவங்களுக்கே அந்த வெற்றி பெறல ஏதோ சந்தேகம் வருது. அப்போ ஹை ப்ரொஃபைல் வேட்பாளர் தேவைன்ன உடனே டக்குன்னு மாத்துறாங்க. அன்புமணியோட மிஸ்ஸஸ் சௌமியா அவர்களை கொண்டு வந்து அங்க வேட்பாளராக நிறுத்துறாங்க. அப்போ திடீர் திடீர்னு வந்து பல்வேறு விஷயங்கள், பழைய விஷயங்கள் கிளம்பி வரும்போது அரசியல் கட்சிகளுக்கு இயல்பான பல சந்தேகங்கள் வரும். அப்போ சேஞ்ச் கொடுக்குறாங்க. இப்போ அதே மாதிரி வந்து டைவர்ஷன் மட்டுமே நோக்கம் அப்படின்னு நம்ம வச்சாலும் அது ஓகே தான். பொலிட்டிக்கலா அது ஒரு டெக்னிக், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, திசை திருப்புதல். ஆனா திசை திருப்பினாலும் இப்போ வந்து மக்கள் அதை புரிந்து கொள்கிறார்கள்ங்கிறதாங்க நான் நிச்சயம். கூகுள் மேப் யுகத்துல திசை திருப்புதல்ங்கிறது ஒரு சரியான விஷயமா? திசை திருப்ப முடியுமா?
முடியாது.
அப்படிதான் நான் நினைக்கிறேங்க.
எல்லாமும் விரல் நுனியில நமக்கு கிடைச்சிரும். ஒரு கூகுள் சர்ச்ல நமக்கு எல்லாமும் திரும்ப ஆயிடும்.
எல்லாமே அவைலபிளா இருக்குல்ல. ஒரு காலத்துல பாதையை வந்து குழப்பி விடுவாங்கன்னு நிறைய காமெடி எல்லாம் வருங்க. நம்ம வழி கேட்டோம் அப்படின்னா குழப்பி விடுறது அப்படின்னு. இன்னைக்கு கூகுள் மேப் யுகத்துல அப்படி குழப்பியெல்லாம் விட முடியாது. மேப் குழப்பினாதான் உண்டு. அப்ப எப்படி வந்து திசை திருப்ப முடியும்? அது ஒரு அற்பத்தனமான ஒரு அரசியல் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதையும் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கல்ல. இந்த கேள்வி வந்துருச்சுல இப்போ, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது மூலமாக தேர்தல் பத்திர விவகாரத்தை திசை திருப்ப பாஜக முயற்சிக்கிறது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸும் அந்த கேள்வியும் வந்துருச்சுல பொதுவெளிக்கு.
கண்டிப்பா சார். ஒரு விரிவான உரையாடல், ரொம்ப முக்கியமான பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எலெக்ஷனை நெருங்க நெருங்க இன்னும் என்னென்ன விஷயங்கள் வரப்போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் கூட ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள், அதனுடைய விரிவு எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய இணைய பத்திரிகையாளர் அனுபவத்துல இருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.